13/1/2025 இன்று மார்கழி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு ராமேஸ்வரம் Arulperum jothi annathanam அறக்கட்டளை சார்பாக புண்ணிய பூமி ராமேஸ்வரத்தில் நடமாடும் இறைவனுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்திற்கு தங்களால் முடிந்த அளவு யாசகம் தந்து உதவிய அனைத்து புனித ஆத்மாக்களையும் நாங்கள் வணங்குகின்றோம். அருள்பெருஞ்சோதி அருள்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. திருச்சிற்றம்பலம்.
ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியா அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய.